ஏசாயா 40வது அதிகாரம் அதனுடைய 1-2 வசனங்களை மட்டும் நான் வாசிக்கிறேன். ஏசாயா 40 1-2. ஜீசஸ். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். இந்த வார்த்தையை சொல்லிட்டு ஆண்டவர் இரண்டாவது வசனத்துல சொல்றார், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்று அதற்கு கூறுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? எருசலேமுடன் பட்சமாய் பேசி, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எருசலேமுடன் பட்சமாய் பேசி, அவர் இன்று காலை நேரத்தில் சொல்லுகிற தீர்க்க தரிசன வார்த்தை, அதன் போர் முடிந்தது என்று விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, போர் முடிந்ததுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்னை துரத்துகிற போர் முடிந்தது, என்னை துரத்துகிற சத்துரு முடிந்தது. ஆமென். ஹல்லேலூயா. இந்த மாத வாக்குத்தத்தத்தோடு சேர்த்து சொல்லுகிறேன், எருசலேமே நீ பயப்படாத, சீயோனே உன் கையை தளர விடாத. ஆண்டவரை துரத்துறதை பார்க்கும்போது என் வாழ்க்கையில அடிக்கிற காற்று ஒரு நாள் ரெண்டு நாள் அடிச்சா பரவாயில்ல, ஆமென், பல நாட்களாய் பல மாதங்களாய் பல ஆண்டுகளாய் பல காரியங்களை என்னை துரத்திட்டு இருக்குது ஆண்டவரே. இயேசுவின் நாமத்திலே நான் விசுவாசிக்கிறேன். காரணம், இந்த வார்த்தை இங்க வந்து நின்ன பிறகு கர்த்தர் தர்ற வார்த்தை. ஆமா, இந்த வார்த்தை எடுத்துட்டு வரல, இங்க வந்து நிற்கும் போது கர்த்தர் பேசின வார்த்தை இது. என்னை நான் விசுவாசித்து சொல்றேன், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காய் இன்று ஜெயக்கொடியேற்ற போகிறார். போர் முடிந்தது என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கையை தட்டி ஜீசஸ் ஷாலா ராகாபாலா தரியாதரா, போர் முடிந்தது, முடிந்தது. ஆமென். என் ஜனத்தை ஆற்றுங்கள், என் ஜனத்தை தேற்றுங்கள். உடைஞ்சிருக்குது என் உள்ளம், என் ஜனத்துடைய இருதயம் உடைந்திருக்கிறது. ஆண்டு சொல்ல முதல்ல அவனை தேற்று. என்ன சொல்லி தேற்றணும்? எருசலேமே பயப்படாத, உன் இருதயத்துல கை வச்சு சொல்ல, ஆத்மாவை நீ கலங்காத, ஆத்மாவை நீ தயங்காத. எப்படிப்பா கலங்காம இருக்க முடியும்? எப்படிப்பா தயங்காம இருக்க முடியும்? உன் போர் இன்னைக்கு முடியுதுப்பா, உன்னுடைய போர் முடியுது, உன்னை துரத்தின போர் முடிகிறது, அதன் போர் முடிந்தது. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில விதைக்கிறேன். அப்பா, இந்த சாட்சியா எழும்பட்டு என்னை துரத்தி வந்த அநேக சத்துருக்கள், என்னை துரத்தின அநேக கவலைகள், என்னை துரத்தின அநேக பாரங்கள் இன்று கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வருகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். சொல்லிவிட்டு மூன்றாவது வசனத்துல பைபிள் சொல்லுது, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்திர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள். ஆமென். பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும். 5வது வசனம், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும் என்று கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று நம்புற தேவ பிள்ளைங்க கரங்களை தட்டி ஆமென். ஆண்டவர் சொல்றார், நீ வச்சிருக்கிற நம்பிக்கையில தளர்ந்துடாத, நீ போய் வழியை ஆயத்தப்படுத்து, நீ போய் காரியத்தை நடப்பே. ஆண்டவரே ஆமென். 3 ராஜாக்கள் எலிசாவினிடத்துல தண்ணீருக்காய் வந்து நின்ற போது அவன் தண்ணீருக்கு ஏதாவது மழை பெய்யும்னு சொல்லுவார்னு பார்த்தா மழை பெய்யும்னு சொல்லலை, அல்லது ஏதாவது குன்று வெடிக்கும்னு சொல்லுவார்னு பார்த்தா அப்படியும் சொல்லலை. அவர் சொல்றது போய் நீ வாய்க்கால வெட்டு. ஆண்டவர் தெய்வ பிள்ளைகளிடத்துல ரொம்ப எதிர்பார்க்கிற, ஆண்டவர் நம்மள்ட்ட எதிர்பார்த்து இருக்கிற ஒரு காரியம் என்னன்னா, அவர் ஒரு வார்த்தையை தந்துட்டார்னா அதன் பிறகு நான் அவிசுவாசத்தோட போய் நிற்க கூடாது, விசுவாசத்தோட போய் காரியத்தை நடப்பியணும். ஆமே. போய் வாய்க்கால வெட்டு. வாய்க்கால வெட்டினா மழை பெய்யுமா? மழை பெய்யாது. வாய்க்கால வெட்டினா கண்மலை வெடிக்குமா? கண்மலை வெடிக்காது. அப்ப எப்படி ஐயா தண்ணி வந்தா வாய்க்கால் வெட்டுறது ரைட்டு. தண்ணி வராம எப்படி வாய்க்கால்? நீ வாய்க்கால வெட்டு, வாய்க்கால வெட்டி பாரு, மழையும் பெய்யாது, காற்று அடிக்காது. ஆனா உன் விசுவாசத்துல நீ வெட்டின வாய்க்கால்ல உனக்கான தண்ணீரை கர்த்தர் கொண்டு வருவார், கொண்டு வருவார். ஆமே, ஹல்லேலூயா. 5 அப்பத்தை ஆண்டவர் கையில கொடுத்துட்டு ஆண்டவர் சொல்றார், எல்லாரையும் பந்தியில உட்கார வைன்றார். அப்பம் 5000 மாத்தின பிறகு பந்தியில உட்கார வச்ச ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்ல? இது கையில் 5 அப்பம் அப்படியே தான் இருக்குது, இன்னும் மாறல. ஆண்டவர் சொல்ற எல்லாரையும் பந்தியில உட்கார வை. ஆண்டவர் இப்போ உட்கார வச்சா என்ன பைத்தியம் நினைப்பான் ஆண்டவரே. ஏய் நீ போய் உட்கார வை, என் கையில தந்துட்டேல, நீ என்ன நம்பி வந்துட்டல, நீ என் கரத்துல உன் காரியத்தை வச்சுட்டல, போய் நீ காரியத்தை நடப்பி, நீ போய் காரியத்தை நடப்பி, உன்னை ஒருத்தனை தொட முடியாது. நீ செய்கிறதுல கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். விசுவாசிக்கிறவங்க நல்ல கையை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். அப்சலோம் துரத்தும் போது தாவீது பாடுறார், கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை உயர பண்ணுகிறவர். ஆமென். கையில அவர் கையில கொடுத்துட்டு சத்துரு துரத்தும் போது அவர் ஓடும் போது என்ன பாட்டு பாடுறார் தெரியுமா? ஏன் ஆண்டவர் இப்படி அனுமதிச்சீங்க? இல்ல ஆண்டவர் நீ தரப்போற ஜெயத்திற்காக ஸ்தோத்திரம். இல்ல, இதுதான் ஒரு தேவ பிள்ளையுடைய விசுவாசம். கையில் அவர் கையில கொடுத்துட்டு பவுல் சொல்ற, நான் விசுவாசித்திருக்கிறவரை இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், அவரிடத்தில் ஒப்புவித்தது. அவர் கையில நான் உன்னை கொடுத்துட்டேன்னா அது சேஃபா இருக்கும். அவர் கையில என் லைஃப் இருக்குதுன்னா அந்த லைஃப்ல ஒரு பையனை கை வைக்க முடியாது, ஒரு சத்துருவம் கை வைக்க முடியாது. எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? ஆமென். இன்னைக்கு கர்த்தர் சொல்ற, உன் போர் முடிந்தது, போர் முடிந்தது, நீ போய் வழியை ஆயத்தப்படுத்து. அவர் இதோ எழுந்தருள போகிறார். என் தேவன் எனக்காய் எழுந்தருள போகிறார். என் தேவன் எனக்காய் எழுந்தருள போகிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க நல்ல ஆர்ப்பரிப்போட ராகா பாலா ஷியதர் யதர் ரிக மககதர்யா. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர ஆமே, தலை நிமிர. என் சத்துருக்கள் எல்லாம், என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்கார, என் எல்லைகள் எல்லாம் சொல்லுவோம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியே. ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியே. என் சத்துருக்கள் எல்லாம், என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் ஆமே. நான் விசுவாசித்திருக்கிற, நான் காண்பிக்கிற காரியம் என்னை பார்க்கிறவர்களுக்கு தெரியணும், இவன் அவரை மட்டும்தான் நம்பி இருக்கிறாங்கிறது. ஆமே. இன்னைக்கு காலையில் எழும்பும் போது ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தை தான் எனக்குள்ள போட்டார். ஆமே. நீ மற்றவங்க கண்ணுக்கு முன்னாடி நீ என்னுடையவன்கிறத காமி, அதே கண்களுக்கு முன்னாடி நான் உன்னுடையவன் என்பதை காண்பிக்கிறேன். ஆமே. மற்ற ஜனங்களுக்கு முன்னாடி நீ என்னுடையவன்ங்கிறத நீ காண்பி, குறித்த காலத்துல நான் உன்னுடையவங்கிறத காண்கிறேன். ஆமென். நீங்க காண்பிங்க, விசுவாசத்துல காண்பிங்க. பார்க்கிறவங்களுக்கு பைத்தியமா இருக்கும். இந்த வழியில இவன் இப்படி விசுவாசிச்சுட்டு இருக்கிறான், இந்த வழியில இவன் இன்னும் இப்படி நம்பிட்டு இருக்கிறான். ஆமென். நான் அடிக்கடி சொல்ற வார்த்தையா பல முறை சொல்லியிருந்தாலும் திரும்ப சொல்றேன். தேவன் என்னை நடத்துற பாதையில எனக்குள் தேவன் உண்டாக்கின விசுவாசம் என் கூட இருக்கிறவங்களுக்கும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன். என்னை தேவன் நடத்துற பாதையில எனக்குள் தேவன் உருவாக்கின விசுவாசம் என் கூட இருக்கிறவங்களுக்கும் இருக்கணும்னு அவசியம். நம்ம பண்ற பெரிய பிரச்சனை என்னன்னா, எனக்குள்ள இருக்கிற விசுவாசம் என் கூட இருக்கிறவங்களுக்கும் இருக்கணும்ட்டு அதை விளங்க பண்றதுக்காக நம்ம ட்ரை பண்றோம்.
இன்னைக்கு நிறைய பேர் ஏன் தளர்ந்து போறாங்கன்னா, அவங்க விசுவாசிக்கல பிரதர், என் கூட என் புருஷன் விசுவாசிக்கல, என் மனைவி ஒன்ன இந்த பாதையில கர்த்தர் நடத்தும் போது உனக்குள் உண்டாக்கின விசுவாசம் மற்றவங்களுக்குள்ள இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. யவீரு கர்த்தர் அழைச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது வந்து சொல்றார், எல்லாரும் வந்து சொல்றாங்க, இனி வருத்தப்படுத்தாத உன் பிள்ளை மரித்து போனாள். உடனே ஆண்டவர் யவீருவை பார்த்து சொல்றாரு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவன. ஏன்னா இந்த பாதையில அவர் மேல விசுவாசம் வைத்து அவர் என் வீட்டுல வந்து என் பிள்ளை மேல கை வச்ச என் பிள்ளை குணமாகுங்கிறது விசுவாசம் வந்து சொன்னவர்கள் அல்ல, யவீருக்குள்ளதான் இருந்துச்சு. ஆண்டவர் யவீருவை பார்த்து சொல்றார், எப்பா அவனுங்க விசுவாசிக்கிறானுங்களோ இல்லையோ, நீ அதை பத்தி கவலைப்படாத, உன் விசுவாசம் கெட்டு போகாம காத்துக்கோ. ஆமென். ஆண்டவர் அப்ப நான் விசுவாசிச்சிருக்கிறத மற்றவங்களுக்கு எப்படி தான் தெரிய வைப்பேன்? நீ தெரிய வைக்க வேண்டாம், நான் ஒரு நாள் தெரிய வைப்பேன், இதை நான் நிறைவேற்றி தெரிய வைப்பேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்க ஏன் கூட இந்த விசுவாசத்துல டிராவல் பண்ணலையே நான் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நான் தேவன் என்னை நடத்துற பாதை என் கூட இருக்கிறவங்க புரிஞ்சிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களால புரிஞ்சிக்கவும் முடியாது. ஒரு நாள் வரும், அது கர்த்தருக்கு தெரிந்தது. நாளானது அதை விளங்க பண்ணும் என்று விசுவாசிக்கிறவங்க, நாளானது அது விளங்க பண்ணும் என்று நம்புற தேவ பிள்ளைங்க, நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஆமென். ஜீசஸ். அப்சலோம் சத்துருக்கள் துரத்தும் போது தாவீது இப்படி பாடிட்டு போகும்போது எத்தனை பேர் பார்த்து சிரிச்சிருப்பாங்க. ஆமென். ஒண்ணு வேண்டாம், தாவீது ஒரு கோலும் சரி கையில கொஞ்சம் கல்லும் கவனம் எடுத்துட்டு கோலியாத் முன்னாடி போய் நிற்கும் போது கோலியாத் மட்டுமா சிரிச்சிருப்பான், இங்க இருக்கிற அத்தனை பேரும் சிரிச்சிருப்பான். பைபிள் எழுதல, அவ்வளவுதான். கோலியாத் கிட்ட போய் ஒரு கல் எடுத்துட்டு காக்க விரட்டுற மாதிரி இப்படி நின்றுட்டு இருந்தா தாவீது இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, அதனால நான் இனி போக மாட்டேன் இப்படி போய் நின்று இருந்தாரா? அந்த இடத்துல தாவீது யாரையும் பார்க்கல. ஏன்னா தாவீதுக்கு தெரியும், என்ன கர்த்தர் இந்த பாதையில் நான் வந்ததுக்கு முகாந்திரம் இல்லை என்றார். ஆமென். நின்னு சொல்றான், என் விசுவாசத்தை நான் எவ்வளவு விசுவாசிக்கிறேங்கிறதா கர்த்தர் என்ன பார்க்கிறாரே தவிர என் கூட இருக்கிறவங்க விசுவாசிக்கிறாங்களான்னு பார்க்கல. ஆமென். என் கூட இருக்கிறவங்க விசுவாசிச்சாலும் சரி, விசுவாசிக்காம போனாலும் சரி, நான் விசுவாசித்தால் ஒரு நாள் கர்த்தர் எல்லா கண்ணுக்கு முன்னாடி நம்புற தேவ பிள்ளைங்க. எஸ், இதுதான் உண்மை. ஆமென். ஹல்லேலூயா. உங்க போற கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வர போறார். ஆமென். அலைந்தது போதும், நீ அழுதது போதும், நீ அவன் நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கிக்கொள், கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள். ஐயா ஆண்டவரே, இதோ நான் எழுந்தருளுகிறேன், இதோ எனக்காய் என் தேவன் எழுந்தருள போகிறார் என்று நிச்சயம் உள்ளவர்கள்.